அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம கதிர் ஒளியியல், ஆங்கிலத்தில் Ray Optics அப்படிங்கிற பாடத்தில் நேற்றே ஒரு கேள்வி பார்த்திருந்தோம். இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்க்க போகிற கேள்வி என்னன்னு சொன்னா, NEET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கொஞ்சம் நீளமான கேள்விதான், ஆனால் எப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். ஒரு செங்குத்து கோண முப்பட்டகத்தில் P எனும் புள்ளி வழியே ஒரு ஒளிக்கதிர் 30 டிகிரி படுகோணத்தில் உள் நுழைகிறது. கதிரானது BC எனும் தளத்திற்கு இணையாக முப்பட்டகத்தில் பயணித்து பக்கம் AC இணையாக வெளியேறுகிறது. அதுல இருந்து வேற கோணத்துல போகல, இணையாக வெளியேறுகிறது. அப்ப முப்பட்டகத்தின் ஒளி விலகல் எண் எவ்வளவு அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஓகேயா? என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, நம்பர் 1 √5/4, √5/2, √3/4, √3/2 அப்படிங்கிற 4 ஆப்ஷன் தெரிவுகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி எப்படி சார் போடுறது? கொஞ்சம் லென்த்தியான கணக்கு தான். முதல்ல சொன்ன மாதிரி படத்துல இருக்கிற கொஸ்டின்ல தான் அப்படி இந்த படமா கொடுத்துருக்காங்க. அதாவது செங்குத்து கோண முப்பட்டகம், அதாவது ஆங்கிள் ஆஃப் பிரிசம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முப்பட்டகத்தினுடைய கோணம் ஏ, அது 90 டிகிரி, அது மாதிரி ஏன்னு காட்டியிருக்கிறோம். அப்புறம் ஏபிங்கிற பக்கத்துல 30 டிகிரி படுகோணத்தில், அப்ப படுகோணம்ங்கிறது என்னது? அதாவது அந்த ஏபிங்கிற பக்கத்துக்கு செங்குத்தாக ஒரு நார்மல் வரைவோம், அதற்கும் படுகோணத்துக்கு உள்ள கோணம் தான் நம்ம படுகோணம் அப்படின்னு சொல்லி இடையில உள்ள கோணத்தை படுகோணம் சொல்றோம். அது 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் என்ன இருக்குது? R1 விலகு கோணம் இருக்கும். அப்படியே இது இந்த பிசிங்கிற பக்கத்துக்கு இணையாக அப்படியே அந்த பக்கம் போகுது. அப்ப இந்த சைடு என்ன இருக்கு? இந்த பக்கமும் ஒரு செங்குத்து கோடு வரையும் இல்லையா, அந்த கோணத்துக்கும் அந்த போகக்கூடிய ஒளிக்கதிர்க்கும் இடையில அந்த நார்மல் செங்குத்து கோட்டுக்கும் இடையில உள்ள கோணத்தை நம்ம R2 அப்படின்னு வச்சுக்கிறோம். அதாவது இது 30 டிகிரி என்பது I1, இந்த சைடு அந்த நார்மல் செங்குத்து கோட்டுக்கும் அந்த கோட்டுக்கும் ஏபிங்கிற சைடுல உள்ளது R1, அதை விலகு கோணம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இது நேரம் எங்க போகுது இல்லையா, இங்க அந்த ஏசிக்கு போய் படுது. ஏசிக்கு படும் பொழுது அங்க ஒரு செங்குத்து கோடு வளர்ந்துருக்கும், அதுக்கும் அந்த ஒளிக்கதிர்க்கும் இடையில உள்ள கோணம் R2. அது R2 நம்ம எப்படி சார், என்ன சார் R2 அப்படின்னு சொன்னா, அதாவது ஏசி என்கின்ற பக்கத்துக்கு அதுதான் படுகோணம். சரியா, அதுதான் படுகோணம். சரி, அதற்கு விலகு கோணம் உண்டு சார்? உண்டா சார்? உண்டு. அது எவ்வளவு சார் அப்படின்னு சொன்னா கரெக்டா 90 டிகிரி. ஏன் சார் கரெக்டா 90 டிகிரி? ஏன்னா நார்மல் இது இந்த இருக்கு, ஆனா ஒளிக்கதிர் ஏசிக்கு இணையாக போகிறது. அப்ப அந்த ஏசிக்கு இணையாக போகக்கூடிய அந்த கதிருக்கும் செங்குத்து கோட்டுக்கும் இடையில உள்ளது 90 டிகிரி தான் இருக்கும். சரி, இதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த கணக்கை நம்ம போடணும். சரி, இப்போ ஒளிக்கதிர் முப்பட்டகத்தில் பிசிக்கு இணையாக சென்று ஏசியின் திசையில் வெளியேறுகிறது. மேலும் பக்கம் ஏசியில் அடர்மிகு ஊடகத்தில் இருந்து காற்றுக்கு செல்கிறது. அதாவது இந்த ஏபியை பொறுத்த அளவுல காற்றிலிருந்து கண்ணாடிக்கு செல்கிறது, கண்ணாடின்னு வச்சுக்கிடுமே அவ்வளவுதான்.
ஏசியை பொறுத்த மட்டும் கண்ணாடியிலிருந்து காற்றுக்கு செல்கிறது. அப்போ அடர்மிகு ஊடகத்திலிருந்து காற்றுக்கு செல்கிறது. அதையும் நம்ம மனசுல வச்சுக்கிட வேண்டியது இருக்கு. சரி, இப்போ இதுல படத்தை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து 30 டிகிரிங்கிறது இந்த பக்கம் படுகோணம், R1 மேலே போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இந்த கீழே இந்த கோட்டுக்கும் இந்த செங்குத்து கோட்டுக்கும் இந்த கதிர் போகக்கூடிய பிசிக்கு இணையான கோட்டுக்கும் இடையில உள்ளதுதான் R1. ஓகேயா சார்? அதே மாதிரி அந்த சைடு போடும்போது இந்த கோணம், அதாவது ஏசிக்கு இந்த பக்கம் இது எங்கே போய் முட்டுதோ அந்த செங்குத்து கோட்டுக்கு அதுக்கு இடையில உள்ள கோணம் வந்து R2. இந்த R2ங்கிற கோணம் வந்து சின்னு சொல்லியிருக்கோம். அது எப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். சரியா? ஏன்னா இது இப்படி வெளியில விடும்போது ஏசிக்கு இணையாக அந்த ஒளி வந்து வெளியேறுது. சரி, ஏ என்பது முப்பட்டகத்தின் கோணம் 90 டிகிரி கணக்கிலேயே கொடுத்ததுதான். I1 AB அப்படிங்கிற பக்கத்துக்கு படுகோணம், பக்கம் ஏபியின் படுகோணம் 30 டிகிரி, அதுவும் கணக்கிலேயே கொடுத்ததுதான். R1 ஏபிங்கிற பக்கத்தின் விலகு கோணம் அது எவ்வளவு சார் அப்படின்னு நம்ம தான் பார்க்கணும். R2 என்பது ஏசியின் படுகோணம். இப்ப ஏசியின் படுகோணம் சொல்லும் போது இது இந்த பக்கம் வரும்போது வேற பாதையா போகல, கரெக்டா இதுக்கு இணையா வந்துடுது இல்லையா? அதனால இது வந்து என்ன ஆகுது, இது வந்து கிட்டத்தட்ட எதிரொலித்தல் மாதிரி ஆகிறது. அப்ப எதிரொலித்தல் மாதிரி ஆகுது, அப்பதான் கரெக்டா ஆகுது அப்படின்னு சொன்னா இந்த படுகோணம் எவ்வளவு? R2 என்பது மாறுநிலை கோணம், கிரிட்டிக்கல் ஆங்கிள் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது சி மாறுநிலை கோணம் அப்படின்னு சொல்றோம். இப்போ முப்பட்டகத்தில் ஒளி, இது ஒரு கணக்கு இருக்குது. சி என்பது மாறுநிலை கோணம். பொதுவாக முப்பட்டகத்தில் ஒளிக்கதிர் விலகும் பொழுது நம்ம ஒரு டெரிவேஷன் படிச்சிருப்போம். அதுல என்ன சொல்லுவோம்னு சொன்னா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய விலகு கோணம் அந்த சைடில் இருக்கக்கூடிய படுகோணம் இவை இரண்டும் கூட்டுத்தொகை வந்து ஆங்கிள் ஆஃப் the prism முப்பட்டகத்தினுடைய கோணத்திற்கு சமமாக இருக்கும். கரெக்டா சொல்ல போனா R1 plus R2 is equal to A. இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னு சொன்னா R2 வந்து சின்னு சொல்லியிருக்கோம். என்னது? மாறுநிலை கோணம்னு சொல்லியிருக்கோம். ஆங்கிலத்துல கிரிட்டிக்கல் ஆங்கிள்னு சொன்னேன். அப்ப R1 plus R2 is equal to ஏங்கிறதுல R2வினுடைய மதிப்பு வந்து சி, ஏயினுடைய மதிப்பு மேலே ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 90 டிகிரி. அப்ப இதை வேற மாதிரி R1 plus R2 is equal to ஏங்கிறது எப்படி எழுதலாம்? R1 plus C is equal to 90 degree என்று எழுதலாம். அப்ப R1 is equal to எவ்வளவு சார்? இந்த 90 இந்த சி அந்த சைடு கொண்டு வந்தா மைனஸ் ஆயிரும் இல்லையா? ஸோ R1 is equal to 90 minus C. ஆக R1 மதிப்பு நம்ம இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். இது கண்டுபிடிச்ச மனக்கே இருக்கட்டும். அடுத்தது என்ன பார்க்கலாம். இப்போ ஏசிங்கிற பக்கத்துக்கு வாங்க. இப்போ R1ங்கிறது என்னது? ஏபிங்கிற பக்கத்திற்கான விலகு கோணம். அது R1 minus அது என்ன 90 மைனஸ் சி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அதோட இருக்கட்டும். இப்போ ஏசிங்கிற பக்கத்துக்கு வந்துட்டோம். இந்த பக்கத்துக்கு படுகோணம் வந்து R2, அதனுடைய மதிப்பு சின்னு ஏற்கனவே பார்த்துட்டோம், மாறுநிலை கோணம். சரியா? அப்ப ஸ்னெல் விதிப்படி sin I by sin R is equal to என்னன்னு சொல்லுவோம். இந்த இடத்தை பொறுத்த மட்டும் அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை காற்றுக்கு செல்கிறது. அப்ப sin I by sin R is equal to என்ன பண்ணோம்? 1 by n அப்படின்னு வரும். சரி, sin I அதாவது அந்த படுகோணம் அது எவ்வளவு சார்? அது அந்த sin சொல்லலாம் கூட அதுதான் R2. அந்த R2 மதிப்பு C, அது sin C.
பை இந்த பக்கம் விலகு கோணம் எவ்வளவு சார்? அது 90 டிகிரி இப்போ சொன்னோம் இல்லையா? அப்போ அதனால sine i by sine ஆர்ங்கிறது இந்த பக்கத்துக்கு ஏசிங்கிற பக்கத்துக்கு போடும் பொழுது அது சைன் சி பை சைன் 90 என்று ஆகிவிடுகிறது. அதே மாதிரி அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குடைக்கு போறதுனால அது என் கிடையாது, 1 by n தான். சரி, சைன் 90 எவ்வளவு? 1. அதனால போட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ sine C is equal to 1 by n. இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். நம்ம ட்ரிகனாமெட்ரியில ஒரு திரிகோணமிதின்னு ஒரு பாடம் இருக்கு இல்லையா, மேத்ஸ்ல கணக்கில், அதில் ஒன்று படிச்சிருப்போம். Sine square theta plus cos square theta is equal to 1. இது ரொம்ப கொஞ்சம் சின்ன வயசுலேயே கூட படிச்சிருப்போம். Sine square theta plus cos square theta is equal to 1. அப்போ காஸ் ஸ்கொயர் தீட்டா எவ்வளவு சார்? இது அந்த சைடு கொண்டு போயிருங்க. 1 minus sine square theta. தீட்டான்னு சொல்றீங்க சார், அது தீட்டாங்கிற ஜெனரல் ஃபார்முலா. இந்த நம்ம எழுதப்பட்டுல சைன் சிங்கிறதுனால cos square C is equal to 1 minus sine square C. அப்போ காஸ் சி எவ்வளவு சார்? இதை ரூட் எடுத்தா காஸ் சி, இதை ரூட் எடுத்தா root of 1 minus sine square C. ஓகேயா? சரி, 1 மைனஸ். அப்போ சைன் சி எவ்வளவு சொன்னோம்? 1 by n. அப்போ சைன் ஸ்கொயர் சி எவ்வளவு? 1 by n square. 1 square by n square, 1 by n square. அப்போ 1 minus 1 by n square. அப்போ இதில் 1 minus 1 by n square சொல்லும்போது இந்த காமனாக என் ஸ்கொயர் எடுத்துட்டோம் வச்சுங்க. என் ஸ்கொயர் நல்லா கவனிச்சுக்கோங்க. பெரிய பிராக்கெட் ஒன்று போட்டிருக்கு, உள்ளுக்குள்ளே நியூமரேட்டருக்கு மேலே ஒரு சின்ன பிராக்கெட் போட்டிருக்கு, டினாமினேட்டருக்கு சாரி மொத்தத்துக்கு சேர்த்து ஒரு பெரிய பிராக்கெட் போட்டிருக்குது. அதே மாதிரி இந்த ரூட்டும் கடைசி வரைக்கும் எடுத்து விட்டுருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ என் ஸ்கொயரை காமன் எடுத்துட்டா 1 into n square n square, ஏற்கனவே 1 இருக்கு, n square minus 1 இருக்கு என் ஸ்கொயர். இப்போ இந்த கீழே இருக்கிற என் ஸ்கொயரை டினாமினேட்டர் ஸ்கொயரை ரூட்ல இருந்து வெளியே எடுத்துட்டா அது என்ன மட்டும் மாறிடும். அப்போ நம்ம இங்கே பார்த்த cos C is equal to cos C is equal to square root of மேலே டினாமினேட்டர்ல n square minus 1 n square minus 1, கீழே சாரி நியூமரேட்டர்ல n square minus 1 n square minus 1, கீழே டினாமினேட்டர்ல என்ன அப்படின்னு சொன்னா என் ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளியே எடுத்துட்டனால வெறும் என் மட்டும். அப்ப காஸ் சிக்கு ஒரு மதிப்பு நாம் கண்டுபிடித்து விட்டோம். சரியா? அடுத்தது பக்கம் ஏபி முதல்ல பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த R1 மதிப்பு வந்து 90 மைனஸ் சி நல்லா சொன்னோம். அந்த இடத்துக்கு திருப்புவாங்க. பக்கம் ஏபியை பொறுத்த மட்டும் படுகோணம் I is equal to 30 degree. அப்ப sin I is equal to எவ்வளவு sir? Sin I is equal to sin 30 is equal to sin 30 1/2 தெரியும், 1/2. சரி, இப்போ இந்த ஏபிங்கிற பக்கத்துக்கு ஸ்னெல் விதி எழுதுவோம். இங்கே வந்து அங்கதான் அடர் மிகு ஊடகத்திலிருந்து அடர் குறை காற்றுக்கு சென்றது. இங்க காற்றில் இருந்து அங்கே அடிக்கும் போது அதனால n is equal to sin I by sin R தான். சரியா? So n is equal to sin I by sin R1, இந்த பக்கம் R1 அந்த பக்கம் R2 போட்டோம் இல்லையா? So sin I by R1. அப்போ sin I is equal, இந்த sin I மட்டும் இல்லை, இந்த sin R1 அந்த சைடு கொண்டு போயிருங்க. Sin I is equal to n into sin R1 சொல்லலாம் இல்லையா? N into sin R1. இப்போ sin I is equal to sin 30 is equal to 1/2 இந்த மேலே போட்டிருந்தோம். ரைட்டா? இந்த 1/2 is equal to n into sin R1 தானே, sin ஐங்கிறது தானே சேர்த்துக்கணும். So n into sin R1. இப்போ R1 எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சோம்? போன ஸ்லைடுக்கு முந்தின ஸ்லைடில் பார்த்தோம், 90 மைனஸ் சி அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்போ அதை போட்டுக்கலாமாங்க? சைன் R1க்கு பதிலாக n into sin into 90 minus C.
அப்ப நம்ம படிச்சிருக்கிறோம் திரிகோணம், இதில் இங்க ஒரு ஃபார்முலா போட்டோம் இல்லையா? அதே மாதிரி sin 90 minus theta is equal to cos theta. அதானே sin 90 minus theta is equal to cos theta. அப்போ ஏற்கனவே போட்ட என்ன அப்படியே போட்டாச்சு. sin 90 minus theta cos C அப்படின்னு போட்டோம். இப்போ cos Cனா எவ்வளவு சார் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? Cos C is equal to root of n square minus 1 divided by n. Square root வந்து நியூமரேட்டருக்கு மட்டும்தான், டினாமினேட்டருக்கு கிடையாது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த வேல்யூவை, இந்த காசியினுடைய மதிப்பை இங்க போடலாமா? எப்படி சார் போடுறது? 1/2 is equal to n into இந்த மதிப்பை போடுறோம். போடலாமா? காசியின் மதிப்பை பிரதியிட 1/2 is equal to n into இந்த மதிப்பை root of n square minus 1 divided by n. முதல்ல சொன்ன மாதிரி இந்த n வந்து ரூட்டுக்குள்ள இல்லை, நியூமரேட்டருக்கு மட்டும்தான் ஸ்கொயர் ரூட். சரி, அப்போ இங்கேயும் ஒரு மேலே நியூமரேட்டரில் ஒரு எண் இருக்குது, டினாமினேட்டரில் ஒரு மேலே ஒரு எண் இருக்குது, கீழே ஒரு எண் இருக்குது, அடிச்சிடலாம். அப்போ ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே உள்ளது மட்டும்தான் இருக்குது. Square root of n square minus 1 எவ்வளோ சார்? 1/2. இப்போ இரண்டு பக்கமும் வர்க்கம் காண ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணிடலாம். 1/2 ஸ்கொயர் பண்ண எவ்வளோ சார்? 1/4 அவ்வளோதானே. 1ன்னா 1, 2ன்னா 2, 4. அப்போ அங்கே ஸ்கொயர் ரூட் எடுத்துட வேண்டியது n square minus 1. சரியா? இப்போ இங்கே -1 இருக்குது, அந்த சைடு கொண்டு வந்து என்ன ஆகும்? +1. அப்போ n square is equal to 1 plus 1/4, 1/4. அப்போ 4 காமன் எடுத்துட்டு வச்சுக்கோங்க. 4 1 4, 4 + 1 5, 5/4. எவ்வளவு சார்? 1/4 is equal to, அதான் sorry, n square is equal to 5/4. N square is equal to 5/4. அப்போ n is equal to எவ்வளோ சார்? இப்போ முதல்ல வர்க்கம் காண்டோம், இப்போ திருப்பி வர்க்கம் மூலம் பார்த்துட வேண்டியதுதானே. என் ஸ்கொயருக்கு வர்க்கம் மூலம் எவ்வளவு? என், அதானே. சரி, அப்போ இந்த பக்கம் வர்க்கம் மூலம் பார்த்தா எவ்வளோ சார்? ரூட் ஆஃப் 5/4. ரூட் ஆஃப் 5/4 சொல்வது 5க்கு ரூட் உண்டு, 4க்கு ரூட் உண்டு. அப்போ கீழே உள்ள ரூட்டு 4 என்ன எழுதலாம்? 2 எழுதிடலாம். மேலே உள்ள ரூட் 5 ரூட் 5 மட்டுமே எழுதிக்கிடுவோம். அப்போ n is equal to root of square root of வர்க்க மூலம் 5இன் வர்க்க மூலம் divided by 2, square root of 5 divided by 2. அப்போ நம்ம கொடுக்கப்பட்ட ஆன்சர்ல இரண்டாவது தெரியுது. Option 2 is the right answer. கொஞ்சம் நெடிய கணக்கு, நெடிய கேள்வி. சில விஷயங்கள் நம்ம வந்து அந்த பிரிசம் முப்பட்டகத்தின் வழியாக ஒளி போகும்போது எப்படியெல்லாம் ஆகுது, எந்த பக்கம் என்ன ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் கிரிட்டிக்கல் ஆங்கிள், இந்த மாடுநிலை கோணம்னா என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னால் இந்த கணக்கை நம்ம எளிதில் போட்டு விடலாம். ஆனாலும் ஒரு நிமிஷத்துக்குள்ள போடுறது கொஞ்சம் கடினமான காரியம்தான். இது போன்ற கணக்குகள் நிறைய செய்ய செய்யத்தான் உங்களுக்கு பயிற்சி அதிகமாகும். பயிற்சி அதிகமாக எடுத்தால் நீங்கள் NEET தேர்வு வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி விடலாம். ஓகே, சரி, நம்முடைய அடுத்த காணொலியில வேறு ஒரு கணக்கு, இதே கதிர் ஒளியியல் Ray Optics அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.